இந்திய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற திருப்பூரை சேர்ந்த சி.பி.ராதாகிருஷ்ணன் பதவியேற்ற பிறகு முதல் முறையாக தமிழகம் வருகிறார். இன்று சென்னை வருகை தந்த அவர் அங்கிருந்து நாளை மாலை திருப்பூருக்கு வருகிறார். திருப்பூரில் தியாகி திருப்பூர் குமரன் சிலைக்கும் மாநகராட்சி சந்திப்பு அருகே உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதன்பின் ஷரீப் காலனி பகுதியில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்று மறுநாள் காலை திருப்பூர் மாநகரம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு கோவில்களில் நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளில் பங்கேற்கிறார். மேலும் தாராபுரம் சாலை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தொழில் அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பில் நடைபெறும் பாராட்டு விழாவில் பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் நேற்று டெல்லியிலிருந்து வந்த சிஆர்பிஎஃப் மற்றும் உளவுத்துறை போலீசார் துணை ஜனாதிபதி செல்லும் இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். இன்று இரண்டாம் நாளாக பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. திருப்பூர் குமரன் நினைவகம், மாநகராட்சி சந்திப்பு, சி.பி.ராதாகிருஷ்ணன் செல்லவுள்ள கோவில்கள் உள்ளிட்ட இடங்களில் கான்வாய் வாகனங்களுடன் பாதுகாப்பு ஒத்திகை நடந்தது. வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்ப நாய்கள் மற்றும் டிடெக்டர் கருவிகள் மூலமாக பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. சிஆர்பிஎஃப், உளவுத்துறை மற்றும் மாநகர போலீசார் இணைந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். துணை ஜனாதிபதி திருப்பூருக்கு வரவிருப்பதால் நகரம் முழுவதும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.